எங்க போனாரு?
அழைத்து கொண்டே
கோட்டை கடைக்கா?
அது விடிஞ்சா நீ போறது, விடிதோ விடியலையோ வாத்தியார்கிட்ட ஐநூறு ரூபா அட்வான்ஸ் வாங்கி போடுற கடை தேடுறான். எங்களை பார்த்து உனக்கு அப்படியே தெரியுது.
இல்ல, நீங்க எங்க போனீங்க? அவர் எங்க கூட்டிட்டு போனாரு?
இதோ பெரிய ஒரு ஆலாமர விருட்சிகம்.
ஆ
அந்த ஆலாமர விருட்சிகத்திற்கு அடியிலே அதாவது ஒரு தாமரை தடாகம்.
ஆ சரி
தாமரை தடாகத்திலே தாமரை மலரானது அப்படியே பூத்து குலுங்குது.
சரி.
அந்த தாமரை தடாகத்திலே நீர் அறிந்து விட்டு ஓய்வெடுப்பதற்காக ஒரு வட்ட பாறை, அதுல போய் கை காலெல்லாம் சுத்தம் செய்து விட்டு அதாவது தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அந்த வட்ட பாறையில போய் அமரலாம் என்பதற்காக என்னுடைய வலது காலை எடுத்து வைத்தேன்.
ஆ சரி. ஆ ஆ
வலது காலை எடுத்து வைத்த உடனே அந்த வட்ட பாறையானது பட்டார் என்று வெடித்தது. ஏப்பா
ஏன்னா அழுவுற? யாராவது கேளுங்கப்பா. ஏன்னா நீ அழுவுற?
ஏய் ஏய் வாப்பா இங்க.
கதையை வேணா ஒரு கொலாயம் வேணாம்.
ஏய்
ஏங்க அந்த பக்கம் வந்து அம்பு விடுறீங்க, இந்த பக்கம் வந்து வில்லுல அடிக்கிறீங்க, என்ன அர்த்தம்?
உடனே கோச்சுக்காத,
ஏ நீ கூதி கூட்டிட்டு போடா, என் வாயை கிண்டாதாமா?
வாடா கோச்சுக்காத, வாடா. நீ பேசும்போது அப்படி குறுக்கால நின்னுக்கிற, அந்த பக்கம் போய் நின்னுக்க போ.
மண்டையெல்லாம் போயிருக்கு நேரம்.
சரி வா வா வா. அதனாலே அப்படி அந்த வட்ட பாறையானது, ஏய் இங்க வாப்பா பயப்படாத வா.
ஆ ஆ நீங்க மறுபடியும் அடிச்சாலும் அடிப்பீங்க.
சரி இந்த பக்கம் வந்துடுவா.
ஆ
அந்த வட்டப்பாறையானது பட்டார் என்று வெடித்து அதிலிருந்து ஒரு அதாவது அழகிய பெண்ணானது வந்தது.
ஆ சரி.
ஒரு அழகிய பெண் வந்த உடனே விஸ்வாமித்திரரை பார்த்து நான் கேட்கிறேன், சுவாமி இந்த பாறையில போய் நான் கால் வச்ச உடனே பாறை வெடித்து ஒரு பெண் பிறந்திருக்குது, இது என்ன காரணம் என்று கேட்ட உடனே விஸ்வாமித்திரர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, தெய்வ லோகத்தினுடைய அதிபதி தேவேந்திர மன்னன். தெய்வ லோகத்தினுடைய அதிபதி தேவேந்திர மன்னன்.
தேவேந்திரன். ஆ
அந்த தேவேந்திர மன்னனுக்கு அதாவது பிரம்மதேவன் மூன்று பெண்களை வந்து படைக்க செய்தார்.
சரி
அழகிய பெண்கள் மூன்று பேரை படைக்க செய்த அந்த மூன்று பெண்களிலே அகலிகை என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு தான் மிகவும் அழகு அதிகம்.
சரி.
அகலிகைக்கு தான் மிகவும் அழகு அதிகம்.
ஆ ஆ
அந்த அகலிகை என்று சொல்லக்கூடிய பெண்ணை என்றாவது அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவேந்திரனுக்கு ஒரு ஆசை.
ஏன்னா அவளுக்கு அகலமா இருக்குமா?
என்னது
முகம் அழகு
ஏப்பா என்கிட்ட போய் இப்படி பேசுற?
இல்ல முக அழகுங்கிறேன்.
ஆமா, அப்படி அகலிகை மீது ஆசையானது பட்ட உடனே அதாவது தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பெண்ணை யாருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே தேவர்கள் அத்தனை பேரும் போட்டி போடுறாங்க.
ஆ ஆ ஆ சரி.
எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க, எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க.
எப்படி?
கைலங்கிரி மலையை யார் வந்து வலம் வருகிறாரோ அவருக்கு தான் அந்த அகலிகை பெண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நாரதருடைய வார்த்தை கேட்டு, யாரு உலக சஞ்சாரி நாரதர், அந்த நாரதருடைய வார்த்தையானது கேட்டு கௌதம முனிவர் சிவனுடைய வாகனம் நந்தி வாகனம் இருக்குல்லவா, அந்த நந்தி வாகனத்தை வலம் வந்து, அந்த நந்தி வாகனம் ஒண்ணுதான், கைலங்கிரி மலை ஒண்ணுதான்.
ஆ நாரதர். ஆ ஆமா. ஒண்ணுதான்.
அதனாலே நந்தி வாகனத்தை வலம் வந்து அந்த கௌதம முனிவர் அகலிகை என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு போயிட்டார்.
பாரப்பா.
எத்தனையோ தேவர்கள் ஆசைப்பட்டாங்க.
அந்த நந்தி வாகனம் சுத்துறத ஒன்றும் சிவனையே சுத்துற மாதிரி, அந்த கைலகிரி சுத்துற மாதிரி.
சிவனையும் சுத்துறது ஒண்ணுதான். ஆமா, அதனாலே திருமணமானது செய்து கொண்டு போன உடனே தேவேந்திரனுக்கு கடுமையான கோபம்.
ஆ ஆ ஆ ஆ
தேவர்களுக்கு தலைவன் நாம, நமக்கு அந்த பெண் கிடைக்கலையே, போய் போய் அந்த கௌதம ரிஷி இந்த முனிவருக்கு கிடைத்திருக்குதுன்னு சொல்லி அதாவது ஒரு சூழ்ச்சியானது செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சூரிய பகவானை அழைத்து, சூரிய பகவானை, ஏன்னா அவர் தான் தலைவர், அவர் சொன்னா எல்லாருமே கேட்டாகணும்.
ஆமா. ஆ ஆ
சூரிய பகவானை அழைத்து, சூரியனே நீ ஒரு சேவலாக மாறு, சேவலாக மாறி கௌதம முனிவருடைய பர்ணகசாலை முன்பதாக, அதாவது எப்ப விடியும் போது சேவல் கூவுவோம், ஆனா விடுவதற்கு முன்பதாகவே நீ சேவலாக அவருடைய பர்ணகசாலை முன்னாடி போய் நீ கூவு, அதாவது பொழுது விடுந்தது என்பதற்காக எழுந்திருத்து கங்கைக்கு நீராட போயிருவாரு கௌதம முனிவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி போன உடனே அந்த பர்ணகசாலைக்குள்ளே சென்று என்னுடைய ஆசை காம லீலைகள் அத்தனையுமே அந்த அகலிகை பெண்ணிடத்தில் நான் அதாவது செஞ்சுட்டு வந்துடுறேன் என்னுடைய
ஆ ஆ ஓ, சாந்தலகம் மாந்தலகம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னா
அதான் குண்டகா மண்டகா பண்றது.
சரி அப்படியே வச்சுக்கப்பா, உன்னுடைய பாஷையில அப்படித்தானே அப்படியே வச்சுக்கோ.
அவர் வெளியில போயிடுவார்ல. ஆ சரி சரி.
அப்படி சொன்ன உடனே அதே மாதிரி சூரிய பகவான் அதை சேவலாக உருவத்தை மாற்றி பர்ணக சாலை முன்பதாக போய் விடுவதற்கு முன்னாடியே கூவுறாரு.
ஆ
கௌதம முனிவரும் விடிஞ்சு பொழுது விடிஞ்சிருச்சு, சேவல் கூவிருச்சு அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு கங்கையில போய் கால் வைக்கிறாரு.
ஓஹோ.
இப்படி காலானது வைக்கும் பொழுது கங்காதேவி உடனே சொல்லுது, கௌதம முனிவரே என்னுடைய நித்திரை பங்க செய்யாத, நீ என்ன வந்து நித்திரை பங்க செய்யாத, உன்னுடைய தூக்கத்தை நீ கெடுக்காத, உன்னுடைய வீட்டுல ஒரு பங்கு நடக்குது அதை போய் நீ பாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக பர்ணகசாலைக்கு போறாரு கௌதம முனிவர்.
ஆ ஆ செய்யாத, தூக்கத்தை கெடுக்காத. ஆ ஆ ஆ
பர்ணகசாலைக்கு கௌதம முனிவர் வருவதை முன்பே அறிந்த அந்த தேவேந்திரன் ஒரு கரும் பூனை, கருப்பு பூனை இருக்கு பாத்தியா, அந்த கரும் பூனையாக மாறி விஸ்வாமித்திரர் போகும் பொழுது விஸ்வாமித்திரருடைய காலுக்கடியில போகுது அந்த கரும் பூனை.
ஆ பூனை. ஆ அடடா. ஆ
கண்டுக்கிறாரு நம்ம முனிவர்.
சரி.
ஏன்னா அவருக்கும் ஞானம் அதிகம். ஞான திருஷ்டியாலே பார்க்கும் பொழுது வந்திருப்பது தேவேந்திரன் என்பதற்காக, அடே தேவேந்திரா நில் நில் என்பதற்காக சொன்ன உடனே தேவேந்திர மன்னன் சுய உருவத்தோடு எந்திரிச்சு நிற்கிறான்.
ஞானதர்ஷினி. ஆ சரி. ஆ
சுய உருவத்தோடு எந்திரித்து நின்ன உடனே அப்பொழுதே அந்த தேவேந்திர மன்னனுக்கு ஒரு சாபம், ஒரு யோனிக்காக நீ ஆசைப்பட்டு வந்த,
ஆ எப்படி? ஆ
ஐயா ஐயா கொஞ்சம் யோனிக்காக நீ ஆசைப்பட்டு வந்தாய், உன்னுடைய உடலெல்லாம் ஆயிரம் யோனியாக போகட்டும் போ.
ம் ஆ
ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு நீ வந்த, யோனினா என்னன்னு தெரியுமில்ல உனக்கு, இல்ல விளக்கமா சொல்லணுமா?
அது தெரியும். ஒரு சாமானத்துக்கு ஆசைப்பட்டா உடம்பெல்லாம் வெறும் சாமானமா இருக்கட்டும்டா. ஆ அதான் அதான் அதான்.
உங்ககிட்ட போய் விளக்கம் கேட்ட பாரு. அப்படி மாபெரும் ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார் கௌதம் முனிவர்.
ஆ ஆ
அப்படி சாபத்தை கொடுத்த உடனே காலை பிடித்து மன்றாடினான் தேவேந்திர மன்னன்.
ஆ
இதற்கு ஒரு சாப விமோச்சனமே கிடையாதா என்பதற்காக கேட்ட உடனே, இதோ மற்றவருடைய மற்றவருடைய பார்வைக்கு இந்த ஆயிரம் நோனிகள் அத்தனையுமே கண்களாக தெரியட்டும்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
மற்றவருடைய பார்வைக்கு இந்த ஆயிரம் நோனி அத்தனையுமே கண்களாக தெரியட்டும்.
ஆ ஆ ஆ ஒரு வாட்டையா இருக்கட்டும்.
உன்னுடைய கண்களுக்கு மட்டும் இது பூரா யோனியாகவே தெரியட்டும்.
ஏ யோனின்னா அதுதான் அர்த்தம்.
ஏன்னா நீ செஞ்ச பாவம் அப்படி, அதனாலே அப்படி இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பெருத்த சாபத்தை கொடுத்தார்.
ஆ சரி.
அததான் சொல்லுவாங்க, அகலையே என்று பெண் பிறக்க அன்றழிந்தான் தேவேந்திரன்.
ஓ, அதனாலதான் பூனைக்கெல்லாம் மேல இருக்குது புள்ளி புள்ளியா இருக்குது, கருப்பு கருப்பா.
ஆஹ் அதுதான் காரணம்.
அதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிறது வந்து எங்க கண்ணுக்கு தெரியுது வேற புள்ளி.
ஆமா, அது வந்து உண்மையான யோனி.
அது பூனை கண்ணுக்கு அது தெரிகிறது வந்து அது யோனி.
யோனி.
ஆ ஆ.
ஆமா, அது மட்டுமல்லாமல் அகலகி என்ற பெண் இருக்கிறாளே, அவளுக்கு ஒரு சாபம்.
சரி. ஆ எப்படி?
என்னைக்கு கண்டவன் மீது ஆசைப்பட்டியோ நீ ஒரு வட்ட பாறையாக போன்பதற்காக ஒரு பெருத்த சாபத்தை கொடுத்து வருகிறார்.
ஆ ஆ ஓ, நீ ஒரு கல்லா போ.
ஆமா, ஒரு பாறையாக போன்பதற்காக சாபத்தை கொடுத்த உடனே அதுவும் அதாவது பாறையாக போயிட்டது.
ஆ சரி. ஆ சரி.
இந்த ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பாதமானது பட்ட உடனே எப்படி?
ஆ உங்க கால் பட்ட உடனே.
ஆமா, ராமச்சந்திர மூர்த்தியினுடைய பாதமானது பட்ட உடனே அந்த பாறையாக இருக்கக்கூடிய அந்த கல்லாக இருக்கக்கூடிய அந்த அகலிகை பெண்ணாகப்பட்டவள் மீண்டும் ஒரு பெண்ணாக மாறிவிட்டார் என்பதற்காக அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தாரப்பா.
ஆ ஆ சரி. ஆஹா, அதான் அதான் அதான்.